வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அது என்னவென்றால் பீஷ்மாஷ்டமி. அன்றைய தினம் அனைவருமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதை பற்றிய விளக்கத்தை தான் இதில் வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பீஷ்மாஷ்டமி சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தர்ப்பணம் செய்து இந்த பிரபஞ்சத்துக்கே பிதாமகராக நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருந்த பீஷ்மாச்சாரியார் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 5ஆம் நாள் 17/02/2024 சனிக்கிழமை. அன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி. இது என்ன பீஷ்மாஷ்டமி அப்படின்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். அதாவது மகாபாரதத்தில் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக முழுக்கவுமே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட பீஷ்மாச்சாரியார் அவர் பிறந்ததும் அந்த அஷ்டமி திதியில் தான், அவர் மோட்சமடைந்ததும் அஷ்டமி திதி தான். இதை என்ன பண்ணாருனாக்கா, மகாபாரத போரானது முடிந்தது. தர்மபுத்திரர் என்ன பண்ணார் அப்படின்னா, பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே பீஷ்மாச்சாரியார்கிட்ட வந்து, நாங்கள் எப்படி வந்து இந்த ராஜ்யத்தை வந்து பரிபாலனம் பண்ணணும், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதே அப்படின்னுட்டு தர்மபுத்திரர் கேட்டார். இந்த தர்மபுத்திரர் கேட்ட உடனேயே அவருக்கு எந்த விதமாக ஆட்சியை செலுத்த வேண்டும் என்பதை வந்து க்ஷத்ரிய தர்மத்தையும் வேத தர்ம சாஸ்திரத்தையும் எடுத்துரைத்தார் பீஷ்மாச்சாரியார். அதன் பிறகு என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கே வியாசர் பகவான் இருந்திருந்தார். இந்த வியாசர் பகவான் கிட்டக்க அவர் கேட்குறார், நான் வந்து அம்பு படுக்கையில் படுக்கும் பொழுது தட்சிணாயனமாக ஆரம்பிச்சுடுத்து, அதனால் என்னோடய மரணத்தை வந்து உத்தராயணம் வரைக்கும் வேணும்னு நான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்டுட்டேன். அவரும் சரின்னு சொன்னார். உத்தராயணமும் பிறந்துடுத்து, ஆனால் எனக்கு ஏன் இன்னும் மரணம் வந்து நான் கேட்டபடி நிகழலை அப்படின்னு வியாசர் பகவான் கிட்ட பீஷ்மாச்சாரியார் கேட்குறார். அப்படி அவர் கேட்கும்பொழுது அதுக்கு வியாசர் பகவான் சொல்கிறார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதை என்னைக்கு கேட்குறார்? ரத சப்தமி என்னைக்கு கேட்குறார்? சப்தமி திதியில் கேட்குறார். அப்போ உடனே வியாசர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவருடைய சிரசில் ரெண்டு தோள்பட்டையில், அதுக்கப்புறமா நாபியில், ரெண்டு பாதத்தில், கண்ணில் வச்சார். ஒன்றே ஒன்று வச்சுட்டு அவர் என்ன பண்ணார்னா, வியாச பகவான் எருக்க இலை, இந்த எருக்க இலையை 7 எருக்க இலையை வச்சுட்டு, அங்கே எப்படி காட்டில் வந்து அவர் நம்பு படைப்பட்டு இருந்தால் எங்கே இந்த அரிசி கிடைக்கும்? அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, வியாச பகவான் ஏற்கனவே அங்கே தான் வந்து கங்காதேவி வந்து அர்ஜுனனுடைய அவன் அம்பை வந்து அந்த இடத்துல செலுத்தி அந்த இடத்துல கங்கை வேணாவள் பிரபாவம் வந்துந்தான். அந்த கங்கை ஜலத்தை எடுத்தார். எடுத்து சிரசு முதல் பாதம் வரை அபிஷேகம் பண்ணினார் அவருக்கு. அப்படி அந்த எருக்கம் அபிஷேகத்தை பண்ணோன்னே, இதை எதுக்காக எனக்கு பண்ணுறேன் அப்படின்னுட்டு கேட்டார் பீஷ்மாச்சாரியார் வியாச பகவான் கிட்டக்க.
பீஷ்மரே, நீங்கள் நைஷ்டிக பிரம்மச்சாரி, உங்கள் தகப்பனாராகப்பட்டவர் வந்து உங்களுக்கு வந்து வரம் கொடுத்தார். நீங்கள் எப்போ வந்து மரணத்தை விரும்புகிறீங்களோ அப்போ உங்களுக்கு வந்து மோட்சமானது கிட்டம்னுட்டு கொடுத்தார். ஆனால் நடுவில் நீங்கள் வந்து கௌரவர்கள் வந்து அவளுக்கு உறுதுணையாக இருந்துட்டு பாப்பங்களில் வந்து நீங்கள் வந்து ஈடுபட்டிருந்தீள். அவள் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருந்தேள். அந்த பாவமானது உங்களுக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு உத்தராயணம் பிறந்தாவிட்டு கூட உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சபடியே நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் தான். அந்த பாவங்கள் போக்குறதுக்காகத்தான் இந்த எருக்க இலையை 7 இடத்துல வச்சு 7 எருக்க இலையை வச்சு உங்களுக்கு ஸ்நானம் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ஸ்நானத்தை பண்ணோன்னா உங்களுடைய பாபமானது போயிடும். இந்த பாபம் போன உடனே உங்களுக்கு மறுதினமே நீங்கள் மோட்சத்துக்கு போயிடலாம் அப்படின்னுட்டு வியாச பகவான் பீஷ்மாச்சாரியார்கிட்ட சொன்னாராம். அதே பிரகாரம் அவருக்கு ரத சப்தமி அன்னைக்கு 7 இருக்கையிலேயே வச்சு அவருக்கு நல்லா பிரமாதமாக ஜலத்தை விட்டுட்டு மறுநாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு அவர் மோட்சத்துக்கு போனார். அதாவது அவர் நைஷ்டிய பிரம்மச்சாரியாக இருக்கிறதுனால அவருக்கு வம்சம் கிடையாது, யாரும் அவருக்கு காரியம் பண்ணக்கூடியவா கிடையாது. இதுதான் வேதத்திலையும் சொல்றக்கு. ஒரு மகனானவன் திருமணமாகாமல், அது எந்த பிரிவாக வேணா இருக்கட்டும், அது பிராமணனோ கத்திரியனோ வைசியனோ சூத்திரனோ யார் வேணா இருக்கட்டும், திருமணமாகாமல் ஒருவன் மரணம் அடைந்து விட்டால் அவனுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்களுக்கெல்லாம் நம்ம வந்து செய்வோம், தவசமாக பண்ணுவோம். அவளுக்கு தவசம் கிடையாது, அவளுக்கும் தர்ப்பணமும் கிடையாது. எள்ளும் தண்ணி விடக்கூடாது அவளுக்கு. நல்லா புரிஞ்சுங்க, எள்ளும் தண்ணியாக அவளுக்கு விடக்கூடாது. ஆனால் பிரம்மச்சாரியா இருக்கிறதுல போயிட்டாலும் அதே தான், வயசாகி அவருடைய காலங்களானது முடியும் பொழுது அதுவரையிலும் அவர் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் இவரை விட வயதில் சிறியவர்கள் தர்ப்பணம் செய்யணுன்ட்டு வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதான் என்ன தர்ப்பணம், எப்படி தர்ப்பணம்? அவளுடைய எந்த கோத்திரத்தில் வந்தாலும் அந்த கோத்திரத்தை சொல்லி அவருடைய சர்மாவை சொல்லி வெறுமனா பூணலை மாலையாக போட்டுண்டு பிரம்மயஜ்யம் பண்ணுற மாதிரி ஜலத்தை விடணும். பித்தர்களுக்கு பண்ணுற மாதிரி இடம் போட்டுண்டு பிராச்சீனாயுதமாக போட்டுண்டு பண்ணக்கூடாது. அந்த பீஷ்மாஷ்டமியானது அன்றைய தினத்தில் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்? நம்மளுக்கெல்லாம் பிதாமகர் அவர் தான். அதனால தான் அவருக்கு வந்து இந்த ஒரு நாள் ஜலம் விட்டோம்னா நம்ம குடும்பமானது ரொம்பவும் க்ஷேமமாக இருக்கும். இது பிராமணாளுக்கு மட்டும்தானா? எல்லாருக்கும் சந்தேகம் வரும். பிராமணாளுக்கு மட்டுமல்ல, எல்லா அனைத்து வர்ணங்களில் இருக்கக்கூடியவா எல்லாருமே, புருஷர்கள் ஆண்கள் மட்டும், தாயார் தோப்பனார் யார் இருந்தாலும் சரி. தாயார் தோப்பனார் இருக்கிறவா பண்ணலாமா? ஏன் பிரம்மேகம் பண்ணலையா? தாயார் தோப்பனார் இருக்கிறவா அந்த மாதிரி பிரம்மேகத்தில் சேர்ந்தது தான். தாயார் தோப்பனார் இருக்கிறவாளும் பண்ணலாம், கல்யாணம் ஆகிறவாளும் பண்ணலாம், கல்யாணம் ஆனவாளும் பண்ணலாம், எல்லா புருஷர்களும் பண்ணலாம். இந்த பீஷ்மாஷ்டமிக்கு வந்து சங்கல்பம் பண்ணணும். முதல்ல ஆசனம் பண்ணிக்கணும் எல்லாரும். அதாவது சந்தியாவந்தனால காலத்தால் ஸ்நானம் பண்ண வேண்டியது, பிராமணா வந்து சந்தியாவந்தனெல்லாம் முடிச்சுட வேண்டியது. பிரம்மச்சாரியாக இருந்தாலும் கிரகஸ்தாலாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அனைவருமே காத்தால எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லா பிரமாதமாக அவளுக்கு இருக்கக்கூடிய விபூதியோ கோபிச்சந்தனமோ இல்லை ஸ்ரீசூர்ணமோ ஏதோ உங்களுக்கு வழக்கம் இருக்கோ அதை வந்து நல்லா நெத்தியில் பிரமாதமாக இட்டுண்டு காத்தால சந்தியாவந்தனத்தை பண்ணிவிட்டு உடனே பீஷ்மருக்கு தர்ப்பணம் பண்ணணும். முதல்ல ஆசனம் பண்ணணும். ஆசனம் பண்ணிவிட்டு ஓம் பூ சொல்லி பூர்வ சூரோன்னு சொல்லிட்டு மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பீஷ்மாஷ்டமி புண்ணியகாலே பீஷ்ம தர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு கையை அலம்பிக்க வேண்டியது. அபவுபஸ்பிரஸ்யா பூனெல்லாம் மாலையாக போட்டுக்கணும். பிரம்மயஜ்யம் பண்ணுற மாதிரி பூனெல்லாம் மாலையாக போட்டுக்கணும். பூனெல்லாம் மாலையாக போட்டுட்டு எப்படி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா, இந்த 3 விரல், இந்த கெட்ட விரல் எல்லாமே உள்ளே இருக்கணும். இந்த விரல் மட்டும்தான் சுண்டி விரலால் விடணும். அவருக்கு சுண்டி விரலால் ஜலமானது விடணும்.
பீஷ்ம சாந்தனகோ வீரஹ சத்யவாதி ஜிதேந்திரியஹ ஆபிரத்திகி அவாப்னோதோ புத்திரபௌத்ரோ சிதாம் கிரியாம் பீஷ்மாய நமஹ. இதமர்க்யம். கையில் ஜலத்தை விட்டுண்டு விடணும். இதமர்க்யம் வையாக்கிர பாதகோத்ராய சாங்கிருத்ய பிரவராய ச அபுத்ராய ததாம் யர்க்யம் சலீலம் பீஷ்மவர்ஷணே பீஷ்மாய நமஹ. இதமர்க்யம். கங்காபுத்ராய சாந்தாய சந்ததோ ஆத்மஜாய ச அபுத்ராய ததாம் அர்க்யம் சலீலம் பீஷ்மவர்ஷணே பீஷ்மாய நமஹ. இதம் அர்க்யம் அப்படின்னு இந்த மாதிரி மூணு தடவை வந்து மந்திரத்தை சொல்லி அவருக்கு இடம் அர்க்கியம் விட்டுட்டு கடைசியாக பூனதை உபவீதமாக போட்டுண்டு என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்னா, அனேனா அர்க்யப்பிரதானேனா பீஷ்ம பிரியதாம் அப்படின்னு பீஷ்மருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் ஆச்சமனம் பண்ண வேண்டியது. இந்த தர்ப்பணத்தை பண்ணினா நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றத ரொம்பவும் பிரமாதமாக சொல்லியிருக்கார் வியாச பகவான். வேத சாஸ்திரத்தில் வியாசர் சொல்லிருக்கிறது அது என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, நமக்கு ஜாதகத்தில் நமது சந்ததிகளுக்கோ நமக்கோ பித்ருதோஷமானது இருந்தால் அந்த பித்ருதோஷமானது நிவர்த்தியாருது அப்படின்னுட்டு வேத சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. இதை எல்லாருமே பண்ணணும். வம்சவிருத்தி பிரமாதமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் எடுத்து குழந்தை உருவாகிறது கலைஞ்சு போகிறது, குழந்தை உருவாகிறது கலைஞ்சு போகிறது அப்படின்னுட்டு இருக்கிறவா புருஷன் வந்து இந்த அர்க்கியத்தை விட்டால்னா அந்த அவளுடைய தர்மபத்தியுடைய கர்ப்பத்தில் கண்டிப்பாக குழந்தையானது உடனே தங்கிடும். அவ்வளவு விசேஷம் இருக்குது இந்த மந்திரத்தில்.
அப்படின்னுட்டு வேத சாஸ்திரத்தில் வியாச பகவானே சொல்கிறார் இந்த தர்மத்தை. அதனால் எல்லாரும் பீஷ்மாஷ்டமி இன்னைக்கு இதில் என்ன சொல்லிருக்கணும் அதன் பிரகாரம் புருஷர்கள் ஆண்கள் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.